அந்த யானை வந்து என் தோள் தான் தும்சங்கி வச்சுக்கும். நான் கொம்பை பிடிச்சிக்குவேன், என் பாட்டுக்கு நடந்து போவேன்.
மக்களோட மக்களாக வந்து இருந்துட்டு இருந்தனால மக்களே வந்து அந்த யானையை வந்து இங்கேருந்து பிடிச்சிட்டு போகக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாங்க.
நாங்கள் ஒரு அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ரிவால்டோ பெயர் மட்டுமல்ல, இந்த யானையின் குணமும் சற்று வித்தியாசமானதுதான். காட்டு யானைகள் என்றாலே ஆக்ரோஷம், ஆபத்து என நம் மனதில் இருக்கும் பிம்பங்களுக்கு மாற்றாக தற்போது நீலகிரியில் உள்ள வாழைத்தோட்டம் கிராம மக்களின் செல்லப்பிள்ளையாகவே ரிவால்டோ மாறியிருக்கிறது.
ரிவால்டோ யானை பார்த்தீங்கன்னா காட்டிலேருந்து ஒரு 2021 ஆரம்ப காலத்தில் உள்ளே வந்துச்சு. எதனால் வந்துச்சுன்னா அதில் ஒரு அந்த துதிக்கையில் ஒரு சிறிய புண்ணு இருந்துச்சு. லோக்கலில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுட்பால் ரசிகனாக இருந்திருக்காரு. ஸோ அதுக்கு வந்து அவர் தான் பேர் வச்சது, இது ரிவால்டோன்னு பேர் வச்சுருக்காங்க. அதுக்கு பின்னாடி நாங்களும் அது ரிவால்டோன்னு பேர் வச்சு ரிவால்டோன்னு டீமே ஃபார்ம் பண்ணி நாங்கள் அதை வாட்ச் பண்ணிக்கிறோம்.
ஒரு யானை ஒரு ஊருக்குள்ளே போயிடுச்சுன்னா வந்து அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து வனத்துறையை வந்து கான்டாக்ட் பண்ணி சீக்கிரம் யானையை துரத்துங்கன்னு சொல்லுவாங்க. அடிக்கடி பிரச்சனை பண்ணுச்சுன்னா அந்த யானையை வந்து பிடிச்சிருங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் வாழைத்தோட்ட மக்கள் வந்து ஒரு சேஞ்சாக வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து இந்த ரிவால்டோ யானையை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க.
ரிவால்டோ யானைக்கு வந்து ஆளுங்களை அடித்து அது ஒன்றும் இது இல்லை. மனுஷனை பார்த்தா நல்லாவே பழகுது அது. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை அதுக்கு. நம்மளை சின்ன பசங்களை பார்த்தா கூட பக்கத்தில் கூட போவாங்க, போய் தொட்டு கூட பார்ப்பாங்க. அந்த மாதிரி யானை அது. ஒரு டைம் நைட் டியூட்டிக்கு போயிருந்தேன் யானையை பார்க்குறதுக்கு. சோக்கப்பட்டிங்கிற இடத்துல நைட் ஒரு 10 மணிக்கு ஒரு வயசான அம்மா படுத்திருக்கு, வெளியே படுத்திருக்கு. பக்கத்தில் போய் தும்சங்க இப்படி பார்த்துட்டு அந்த அம்மாவை தாண்டிட்டு அப்படியே போகுது. அப்போ அந்த பேர்பட்ட யானையை நம்ம யானை சரியில்லைன்னு சொல்ல முடியாது.